என் அன்பு குழந்தையே, அம்மா இந்த Prithyangara இன்று உனக்கு வாக்கு சொல்வதற்கு முன்பாகவே உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு விடுகின்றேன். ஏனென்றால் ஒரு உறவு, உன்னுடைய உயிரான உறவு ஒன்று நிரந்தரமாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்ல போகிறது. யாரென்று வெளிப்படையாக நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வேண்டுமல்லவா? அம்மா இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்கிறாளே, இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாளே என்று சொல்லி நீ வருந்தக்கூடாது. அதனால்தான் தொடக்கத்திலேயே இந்த Prithyangara உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்டுவிட்டேன். உன்னிடம் பேச வந்திருக்கின்ற இந்த தாயானவள் தினமும் ஒரு 15 நிமிடம் உன்னோடு பேசுகின்ற நேரத்தில் நல்ல விஷயத்தை சொல்லிச் சென்றால்தானே நம்முடைய மனது மகிழ்ச்சியடையும். அதை விடுத்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லிச் சென்றால் நம்முடைய மனது என்ன பாடுபடும்? இதையெல்லாம் நம்மால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் என்றுதானே என் குழந்தை நீ யோசிக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய எண்ணமும் உணர்வுகளும் எனக்கு புரிகிறது. நீ யோசிப்பது எல்லாம் என்னவென்று எனக்கு தெரிகிறது. நான் எதையுமே புரிந்த பிறகுதான் இதை உன்னிடத்தில் சொல்லலாமா வேண்டாமா என்ற பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகுதான் இன்று உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கு உயிரான உறவு என்றால் யாராக இருந்தாலும் அந்த உறவை பிரிய ஒருபோதும் துணிய மாட்டார்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலை கொண்டு நாம் இழந்த வாழ்க்கையை மீண்டும் பெற்றுவிடத்தான் எல்லோரும் யோசிப்பார்கள். நாம் எந்த உறவின் மீது அதிகமான அன்பு கொடுக்கிறோமோ அந்த உறவு இந்த வாழ்க்கை முழுமையிலும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அதே நேரம் அந்த உறவிற்கு ஒரு கஷ்டம் என்றால் நாம் முன்னின்று அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதுதானே உன்னுடைய எண்ணம். அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இதையெல்லாம் நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ தொலைத்ததற்கு எல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தையும் நம்பிக்கையையும் நான் உனக்கு என்னவென்று கொடுக்க நினைக்கிறேன். நான் ஏதுவென்று உன்னிடம் சொல்ல நினைக்கிறேன். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியை உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டி வந்திருக்கின்ற இந்த காலம் இனி எல்லாவற்றையுமே நீ தெளிவாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். Prithyangara சொல்ல வந்திருக்கின்ற காரியத்தில் இருக்கின்ற காரணங்களை புரிந்து கொண்டால் நிச்சயமாக ஒருபொழுதும் என் பிள்ளை இதற்காக நீ மனம் வருந்த மாட்டாய். உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக எடுத்துச் சொல்லி விடுவேன். இந்த Prithyangara உன்னிடத்தில் எல்லாவற்றையுமே சரியாக புரிய வைத்து விடுவேன். உன்னுடைய நேரமும் சூழ்நிலையும் எப்பொழுதுமே நீ விரும்பியபடி உனக்கு இருக்கும் என்றால் எந்த தருணத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ விட்டுவிட மாட்டாய். உனக்கான நேரங்களை நீ உருவாக்கி கொண்டிருக்கிறாய் என்றால் இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெரியும். இந்த பிரத்யங்கரா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல சாதனைகளை நீ புரியத்தான் போகின்றாய். என் பிள்ளையை, இந்த சாதனைகளை எல்லாம் நீ புரிய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும். நீ எதிர்பார்த்த இலக்கை நீ அடைய வேண்டும். நீ ஆசைப்பட்ட லட்சியத்தை நீ அடைய வேண்டும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை, உன் பிரத்யங்கரா நான் சொல்வது போல இந்த உறவு உன்னை விட்டு பிரிய வேண்டியது அவசியம். அதுவும் நிரந்தரமாக பிரிய வேண்டும். மீண்டும் ஒருபோதும் உன்னை தேடி வந்துவிடக்கூடாது. மீண்டும் ஒருபோதும் உன் அருகில் வந்து நின்றுவிடக்கூடாது. அதற்கான நேரம்தான் இது. அதற்கான சூழ்நிலைதான் இது. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு என்னவாக வேண்டுமானாலும் தோன்றலாம். ஆனால் இந்த வாக்கினை நீ கேட்டு முடித்த பிறகு நீயே ஒத்துக்கொள்வாய். இந்த பிரத்யங்கரா யாரை உன்னை விட்டு விலகச் சொல்லி இருக்கின்றேன், எந்த ஒரு உறவை உன்னிடத்தில் இருந்து நிரந்தரமாக பிரிக்கின்றேன், இவர்கள் ஏன் உயிரோடு இருப்பதற்கே தகுதியற்றவர்களாக ஆனார்கள் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாக நம் வாழ்க்கையில் இருக்கின்ற உறவுகள் ஒருவர் இருந்தாலும் சரி, இருவர் இருந்தாலும் சரி, 100 பேர் இருக்க வேண்டும் என்ற அவசியமெல்லாம் கிடையாது. இருக்கின்ற ஒருவரும் நம்பிக்கைக்குரியவராக இருக்க வேண்டும். நம்மோடு பழகுகின்ற ஒருவரும் நம் மீது அன்பு கொண்டவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டார்கள் என்றால் அது போதும். அவர்கள் கொடுக்கின்ற அந்த அன்பு போதும். இவை ஒன்றே உன்னை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக உயர்த்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இப்படி உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு உனக்கு ஏற்றது போல ஒவ்வொன்றையும் நீ உணர்ந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டாயானால் அது போதுமே. வேறெதுவும் உனக்கு தேவையில்லை. வேறு எந்த விஷயங்களையும் நீ தேடி அலைய வேண்டியதில்லை. உனக்கான நேரங்கள், உனக்கான விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் இந்த சூழ்நிலையில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து வைத்திருந்தால் நீ இன்னமும் சில நாட்களிலேயே இந்த வாழ்க்கை உண்மையாகவே எதை நோக்கிய பயணத்தில் உன்னை அழைத்துச் செல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதை நோக்கி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தருகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்ன நடப்பது என்றாலும் ஏது நடப்பது என்றாலும் இனி எல்லா நிலையிலும் நீ உனக்கு வேண்டிய விஷயங்களை பெறுவதில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக விட்டு கொடுப்பதும் மற்றவர்களுக்காக வாழ்க்கையில் அத்தனையையும் தியாகம் செய்வதும் வேண்டாம். என் பிள்ளையே, இவர்கள் யாருமே உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர்களாக இல்லாத பொழுது நீ யாருக்கும் நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. மனதார யாருக்கும் எந்த துரோகத்தையும் நீ செய்யாமல் இருந்து விட்டாலே போதும். உன்னால் யாரும் காயம் பட்டதாக இருக்க வேண்டாம். நிச்சயமாக இது மட்டும் உன் வாழ்க்கையில் நடந்து விட்டது என்றால் உனக்குள் மிகப்பெரிய நன்மைகள் நடப்பதை நீ எந்நேரமும் தெளிவாக கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ அத்தனையையும் முழுமையான எண்ணங்களோடு தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதற்காக நீ வருந்தினாயோ அதையெல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் கலங்காதே. எந்த விஷயத்திற்காக என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டாயோ இனி அந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி ஒருபோதும் நீ வருந்தி நிற்காதே. உனக்காக எப்பொழுதுமே நான் வருகின்ற காலம் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டு சென்று விடுவார்கள். நீ இவர்களுக்கெல்லாம் பேசுகின்ற பொழுது சரியென்று ஒரு நாளும் தலையாட்டி விடாதே. எந்த நேரம் யார் வாழ்க்கையில் எந்த கெடுதல்களை நடத்தலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கான நேரத்தை எதிர்நோக்கி நிற்கும் பொழுது இதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை ஒருபோதும் நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை ஒருபோதும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக மாறட்டும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை எடுத்துச் சொல்லட்டும். நல்லது வேண்டி நீ யோசிக்கின்ற பொழுது உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். என்றும் என்றென்றும் உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களையும் எடுத்துச் சொல்லட்டும். என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற எல்லாவற்றையுமே நான் இப்படியே நிச்சயமாக உனக்கு உணர்த்திவிட எண்ணுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, இவர்கள் எல்லாம் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு இன்னல்களும் வேதனைகளும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆட்படுத்தி விடுகிறது. உன்னை மிகுந்த கஷ்டத்திற்குள் கொண்டு சேர்த்து விடுகிறது. மிகுதியான இன்னல்களுக்குள் உன்னை கொண்டு வந்து வைத்து விடுகிறது. என்னவானாலும் ஏதுவானாலும் என் பிள்ளை எதையுமே கவனமாக நீ எதிர்கொள்ள வேண்டிய ஒரு மனப்பக்குவத்திற்கு நிச்சயமாக வந்து விடுகின்றாய். இந்த நொடி இந்த நேரம் இனி உனக்கு என்ன தர வேண்டும் என்பது விதியாகிறதோ அது சர்வ நிச்சயமாகவே உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த Prithyangara உனக்கான நேரங்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கான தருணங்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் சர்வ நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் புரிய வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு சில பிரிவுகள் வாழ்க்கையில் நல்லதுதான். எப்பொழுதும் எல்லாமுமே நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட சில பிரிவுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல புரிதல்களை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உடனிருந்து கொண்டே அவர்களோடு நாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களை பற்றிய எந்த விஷயங்களும் உனக்கு புரியாது. ஆனால் சற்று விலகி பார், அவர்களை விட்டு நீ விலகி நின்று பார். நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு என்னவென்று புரிய வந்துவிடும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்திட்டது என்பதனை சரியாக உனக்கு புரிய வைத்துவிடும். உனக்கென்று நான் கொடுக்கின்ற எல்லாமும் இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள், இந்த Prithyangara உன்னோடு இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு அத்தனை விஷயங்களையுமே நடத்திவிட வேண்டும் என்பதுதானே உண்மை. அம்மாவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதுமே சரியாக்கிவிடும். இந்த Prithyangara சொல்வது போல இந்த பிரிவு இப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவையானது. இந்த பிரிவை நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் சந்திக்க வேண்டும் என்பது உறுதியானது. அதுவும் நீ நிரந்தரமாக சந்திக்க வேண்டிய நிலை வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? இத்தனை நாளும் உனக்குள் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்து உன்னை ஆட்டி படைத்திட்ட விஷயம், உனக்கு மேலும் மேலும் பல இன்னல்களை கொடுத்திட்ட விஷயம், இது என்னாலும் உனக்குள்ளிருந்து மிகுதியான நம்பிக்கையை நிச்சயமாக பறித்த ஒரு விஷயம், உன்னை சுற்றி வந்த பல நன்மைகளை உனக்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்திய ஒரு விஷயம், நீ சந்தோஷமாக இருந்து விடுவாய் என்று சொல்லி உனக்குள் தீமைகளை கொண்டு வந்து சேர்த்த ஒரு விஷயம். இத்தனை நாளுமே இது உனக்கு கொடுத்த சோதனைகளையும் துன்பங்களையும் நீ கனவிலும் மறந்தது கிடையாது. ஆனால் அந்த துன்பத்தை கொடுத்தது இவர்தான் என்று உனக்கு தெரியாது. உடனிருந்து கொண்டே உனக்கு செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை நினைத்து நீ கலங்காதே. இதற்கு எல்லாம் சரியான தருணத்தை நிச்சயமாக நீ எதிர்பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் சரியான நேரத்தை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் நினைப்பது என்ன தெரியுமா? என் பிள்ளையின் மனநிலையில் சந்தோஷங்களை கொண்டு வர நான் என்னவெல்லாம் யோசிக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை தன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான். தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்கி தவிக்காமல், தேவையில்லாத உணர்வுகளுக்குள் சிக்கி தவிக்காமல், எந்த இடத்திலும் என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல எல்லாவற்றையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்றுதான் நானும் நினைக்கிறேன்.
இத்தோடு உன்னை சுற்றி வந்த எல்லா பிரச்சனைகளும் முடிந்து விட்டது. இத்தோடு உன்னை சூழ்ந்து வந்த எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகிவிட்டது என்று எண்ணிக்கொள். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் உன்னை விட்டு பிரித்து வைக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். இப்படிப்பட்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் தொடர்வது என்பது நிச்சயமாக சரியான விஷயம் அல்ல என்பதனை நான் உணர்ந்துதான் உன் வாழ்க்கையில் இதை நடத்துகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் உனக்கு புரியும் காலம். இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் நன்மைகளை உனக்கு உணர்த்தட்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த பிரித்யங்கரா உன்னிடத்திலிருந்தும் உன் வாழ்க்கையிலிருந்தும் நிரந்தரமாக பிரிக்கக்கூடிய அந்த உறவு யார் தெரியுமா? அந்த உறவு வேறு யாரும் இல்லை. இத்தனை நாளும் உன்னோடு இருந்து உன்னை ஆட்டி படைத்து உனக்குள் இருந்த கெட்ட விஷயங்களை எல்லாம் அதிகமாக வெளிக்கொண்டு வந்த உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்கள் தான். எதிர்மறை சக்தியைத்தான் நான் உன் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக அனுப்பப் போகின்றேன். அவர்களுக்கென்று நிரந்தரமான இடம் இதுவல்ல. இது அவர்களுக்கு தற்காலிகமானது. இத்தனை நாளும் இருந்து உன்னை ஆட்டி படைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த தண்டனை அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த தண்டனையை அவர்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். இந்த தண்டனையை அவர்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்திய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே என் பிள்ளையின் மனதை நிலைகுலையச் செய்திருக்கிறது. என் பிள்ளையினுடைய மனதை நிச்சயமாக வேதனைப்படுத்தி இருக்கிறது. என் குழந்தையின் வாழ்க்கையில் கிடைத்த பல விஷயங்களை கிடைக்க விடாமல் செய்திருக்கிறது. மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து என் பிள்ளையை வேதனையில் ஆழ்த்தி இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக பலவிதமான சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளைக்கு மிக பெரிய காயத்தை கொடுத்திருக்கிறது. எந்த இடத்திலும் என் பிள்ளை சந்தோஷமாக வாழ்ந்துவிடக்கூடாது என்று சொல்லி என் பிள்ளைக்கென மிக பெரிய வேதனைகளை கொடுத்திருக்கிறது. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வர வேண்டும். எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனையையும் சரியாக உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உனக்கு கிடைத்திட்ட இந்த வாழ்க்கையை இவர்கள் கெடுக்க நினைத்தால், இந்த எதிர்மறையான விஷயங்கள் நாம் அளிக்கிறோம் என்றால், எதிர்மறையான விஷயங்களோடு சேர்ந்து எதிர்மறையான எண்ணங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்க நினைத்த இந்த மனிதர்களும் அழிந்து போவார்கள் என்பதனை மறந்து விடாதே. நிரந்தரமாக செல்லட்டுமே, இவர்கள் இருந்துதான் என்ன செய்ய போகிறார்கள்? முழுக்க முழுக்க உன் வாழ்க்கையை அழித்திருக்கிறார்களே தவிர வேறு எதையுமே இவர்கள் செய்துவிடவில்லை. அதனால் இதையெல்லாம் இப்பொழுதே நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை விட்டு பிரிந்து சென்ற இவர்களை நிச்சயமாக ஒருபொழுதும் எண்ணி நீ வருந்த மாட்டாய். இந்த பிரிவு ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது. இந்த பிரிவு ஒருபோதும் உன்னை வேதனைப்படுத்தாது. நிச்சயமாக உனக்குள் இருந்த சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கரா சொன்ன வார்த்தைகளை கேட்பது உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்வது. இந்த பிரிவு உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை உனக்கு உணர்த்துவது.
என்னவென்றும் ஏதுவென்றும் இனி கலங்காமல் நின்று உன் மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்வது என்று உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்னாலும் உனக்கு நான் நம்பிக்கையையும் நல்ல மாற்றத்தையும் உறுதிப்படுத்தி கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதுதான் உண்மை. இனி எந்த இடத்திலும் என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாமல் இருந்து விட்டாலே அது போதும். இவை அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை மறக்காதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.